Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழ்நாட்டில் முதன்முறையாக கோவையில் தனியார் நகர பேருந்தில் பொதுமக்கள் ஒரு நாள் இலவச பயணம். கோவை சரவணம்பட்டி பகுதியில் வசித்து வரும் ராஜ்குமார் என்பவர் வேலவன் பஸ் சர்வீஸ் நிறுவனம் வழித்தடம் எண் 22 என்ற நகர பேருந்தை இயக்கி வருகிறார். இவர் தனது தந்தையின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு தமிழகத்தில் முதன்முறையாக காலை முதல் இரவு வரை இன்று ஒரு நாள் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் என்ற அனைவருக்கும் ஒரு நாள் இலவசமாக பயணம் ஏற்பாடு செய்தார். இதுகுறித்து நிறுவனர் ராஜ்குமார் தெரிவிக்கையில், எனது தந்தை சுப்பிரமணியம் சரவணம்பட்டி பகுதியிலிருந்து காந்திபுரத்திற்கு பேருந்தில் பணிக்கு சென்று வருவார். அப்போது ஏழ்மையின் காரணமாக சில சமயங்களில் 30 பைசா பயணச்சீட்டை கூட வாங்க முடியாமல் நடந்தே வருவார். அப்போது அவர் சொந்தமாக ஒரு பேருந்து வாங்க வேண்டும் என்று எண்ணி அதற்கான முயற்சியில் இறங்கினார். ஆனால் சமீபத்தில் அவர் காலமானார். இதனால் அவரது கனவை நனவாக்க வேண்டும் என்று தீவிர முயற்சியில் ஈடுபட்டு கடந்த வருடம் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தில் வழித்தடம் எண் 22 என்ற நகர பேருந்தை வாங்கினேன். எனது தந்தையின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தில் அவரை நினைவு கூர்ந்து பொதுமக்கள் மற்றும் பயணிகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி இன்று ஒரு நாள் முழுவதும் பொதுமக்களுக்கு இலவச சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணிகளுக்கு பயணச்சீட்டு இல்லாமல் இலவசமாக அழைத்துச் சென்று வருகிறோம் என்று தெரிவித்தார். எனது வளர்ச்சிக்கு உறுதுணையாக நிறுவனத்தில் பணிபுரியும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு இந்த தருணத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் எனக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் விதமாக பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இன்று ஒரு நாள் நாங்கள் ஊதியம் பெறாமல் பணி செய்கிறோம் என்று கூறியது என்னை நெகிழ்ச்சியடைய செய்கிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் அலுவலக பணியாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள், பொதுமக்கள், பயணிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.